ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
மற்ற எந்த திருத்தலத்திற்கும் இல்லாத தனி சிறப்பாக திருவண்ணாமலையில் மட்டுமே மலையை வலம் வந்து பக்தர்கள் வழிபடும் வழக்கம் சிறப்பு மிக்கதாக கருதப்படுகிறது. பழனி, திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட பல கோவில்களில் இன்று பக்தர்கள் கிரிவலம் சென்று வழிபடலாம். கிரிவலம் என்று சொன்ன உடனே நினைவிற்கு வரும் புண்ணிய தலம் திருவண்ணாமலைதான். கைலாய மலைக்கு இணையானதாக சொல்லப்படும் திருவண்ணாமலையில் மட்டுமே சிவபெருமானே மலையாக வீற்றிருப்பதாக ஐதீகம். திருவண்ணாமலை கிரிவலத்தின் போது சிவனையே வலம் வருவதற்கு சமம் என்பதாலேயே பக்தர்கள் காலில் செருப்பு கூட அணிவது கிடையாது. அதே போல மலை மீது ஏறி செல்வதற்கும் தடை உள்ளது. கார்த்திகை தீப திருநாளன்று மகா தீபம் ஏற்றும் உரிமையை பெற்ற பர்வத குலத்தவர்கள் மட்டுமே சிவனிடம் மன்னிப்பும் அனுமதியும் கேட்டுவிட்டு மலை உச்சிக்கு செல்ல அனுமதிக்கப்படுகின்றார்கள். அப்போது மட்டுமே குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பக்தர்கள் கடுமையான கட்டுப்பாடுகளுடன் மலை மீது ஏறி செல்ல அனுமதிக்கப்படுகிறார்கள். திருவண்ணாமலையின் வருடத்தின் அனைத்து நாட்களும் அனைத்து நேரமும் பக்தர்கள் கிரிவலம் சென்று கொண்டுதான் உள்ளனர். இருந்தாலும் பௌர்ணமி தினம் சில வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுவதால் லட்சக்கணக்கான பக்தர்கள் பௌர்ணமி நாளையே விரதம் இருந்து கிரிவலம் செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். கிரிவலம் என்றால் பாவங்கள் துன்பங்கள் நீங்கும். சிவபெருமானின் அருளால் அனைத்து விதமான செல்வ நலன்களும் கிடைக்கும், வேண்டுதல்கள் நிறைவேறும், சித்தர்களின் ஆசி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்வதற்கான நல்ல நேரம் குறித்து பக்தர்களின் வசதிக்காக கோவில் நிர்வாகம் வெளிவிட்டு வருகின்றது. இந்த வகையில் ஜூன் மாத பௌர்ணமி வைகாசி பௌர்ணமியாகவும் சேஷ்ட பௌர்ணமியாகவும் அமைந்துள்ளது. ஜூன் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி தினம் அமைந்துள்ளது. இந்த மாதம் 2 நாட்கள் பௌர்ணமி திதி உள்ளது. ஜூன் 10ஆம் தேதி பகல் 12:27 மணிக்கு துவங்கி ஜூன் 11ஆம் தேதி பகல் 1:53 வரை பௌர்ணமி திதி உள்ளது. இருந்தாலும் கிரிவலம் செல்ல ஏற்ற நேரமாக ஜூன் 10ஆம் தேதி காலை 11:35 மணி முதல் ஜூலை 11ஆம் தேதி பகல் 1:30 மணி வரையிலான நேரம் சொல்லப்பட்டு உள்ளது. பக்தர்கள் இந்த நேரத்திற்குள்ளாக தங்களின் கிரிவலத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஜூன் மாத பௌர்ணமி செவ்வாய்க்கிழமையில் வருவது மிகவும் விசேஷமானதாகும்.
பொதுவாகவே திருவண்ணாமலையில் செவ்வாய்க்கிழமையில் கிரிவலம் சென்றால் கடன் வறுமை நீங்கும் என்பது நம்பிக்கை. அதோடு வேலையில் ஏற்படும் பிரச்சனைகள், பொறாமை, அவமானம், பகை ஆகியவை நீங்கி உத்தியோகத்தில் உயர்வு, விரும்பிய இடமாற்றம், துன்பங்களிலிருந்து விடுதலை ஆகியவை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தொடர்ந்து 3 ஆண்டுகள் விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாளில் கிரிவலம் சென்றால் அண்ணாமலையாரின் அருளும் தரிசனமும் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.